நம்ம சேனலில் வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் எப்படி இருக்குன்னு பார்த்தோம், ராகுகேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இப்போ அது மாதிரி வந்து ஒவ்வொரு நட்சத்திரங்களும் தனித்தன்மை வாய்ந்தது. ஒரு ராசியில் வந்து 3 நட்சத்திரம் இருக்குது. 3 நட்சத்திரம் இருந்தாலும் அந்த நட்சத்திரங்களையும் பகுதியாக பிரித்து ஒரு ஒரு நட்சத்திரக்கும் 4 பாதம். அதனால் ஒரு ராசிக்கு வந்து 9 பாதம். 9 பாதம்னா இப்போ வந்து மேஷ ராசின்னு எடுத்துட்டிங்கன்னா அஸ்வதி நட்சத்திரம் 4 பாதம், பரணி நட்சத்திரம் 4 பாதம், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். இது 4 4 8 பாதம், கார்த்திகை 1ஆம் பாதம் 9 பாதம். அதனால் கார்த்திகை நட்சத்திரம் 2-3 பாதங்கள் ரிஷபராசிக்கு வந்துடுது. இது மாதிரி 27 நட்சத்திரங்களை ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதங்களாக பிரித்தாங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு இந்த ராசி மண்டலம் மொத்தத்துக்கும் 108 அப்படின்னு வரும். 108 பாதங்கள் வரும். ஏன் 108 பாதங்களாக இதை பிரிச்சிருக்காங்க அப்படின்னோம்னா அதுக்கும் வந்து நல்ல கணக்கெல்லாம் இருக்குது. சூரியனுடைய விட்டம் எவ்வளவோ அதனுடைய டயமீட்டருக்குள்ளேயே அந்த விட்டம் எவ்வளவோ அதே மாதிரி பூமியிலேருந்து 108 மடங்கு அதனுடைய தூரம். அதே மாதிரி சந்திரனுடைய விட்டம் எவ்வளவோ அதே மாதிரி 108 மடங்கு பூமிக்கும் சந்திரனுக்கும் உள்ள தூரம். இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல சயின்ஸ் அது. அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிலாம் இருக்கும்போது நம்ம முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் அதனுடைய இடத்துல இருக்கிறத பொறுத்து அந்தந்த நட்சத்திரத்துக்கும் உண்டான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு ஒரு நட்சத்திரமும் எப்படி இருக்குது, அவங்களுடைய வாழ்நாள் பலன் எப்படி இருக்கும். இப்போ நீங்கள் அந்த நட்சத்திரம்னா முதல்ல வந்து நம்ம அஸ்வதி நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தை பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்க்க போகிறோம். அது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவங்களுடைய பலன்களை தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு நம்ம வந்து அதில் வந்து நம்ம வேண்டக்கூடிய நமக்கு உண்டான தெய்வங்கள், நம்ம வேண்டக்கூடிய விஷயங்கள், நமக்கு லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு, ஏன்னா இதை வாழ்க்கை ஃபுல்லாக உள்ளதை பேசணும்னா ஒரு சிறிய காலத்தில் பேசணும்னா அதுக்குண்டான விஷயங்களை சுருக்கி நம்ம கொடுக்குறோம். அதனால் அதுக்குண்டான விஷயங்களை நம்ம பார்த்துக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். முதல்ல வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த 27 நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரமாக நம்ம வந்து அஸ்வதி நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் எப்படி இருக்குது, அந்த நட்சத்திரத்தினுடைய பலன்கள் எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம். அஸ்வதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரம். இதோட அதிபதி, இந்த நட்சத்திரத்தோட அதிபதி வந்து கேது. இவர் இருக்கக்கூடிய ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய். இது வந்து ஒரு ஆண் நட்சத்திரம் இல்லாட்டினா அலி நட்சத்திரம், அதாவது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லைன்ற நடுத்தன்மையாக உள்ள நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி இந்த நட்சத்திரத்தை நம்ம சொல்லலாம். இது வந்து நம்ம உடம்புல தலை, மூளை அந்த இடங்களை குறிக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்க பார்த்த உடனே எல்லாரையும் எடை போடக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க, மனசாட்சியோடு இருப்பாங்க, எதையும் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு செய்கிறவங்களா இருப்பாங்க. ஆன்மீக நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும்.
ரொம்ப சிறந்த சிந்தனையாளராக இருப்பாங்க. செவ்வாய் அதிபதின்றதுனால தன்மானம் உள்ளவங்களாக இருப்பாங்க. எல்லா நமக்கு தனக்கு வந்து மரியாதை இல்லாத இடத்துல அவங்க செய்ய மாட்டாங்க. அதனால் தன்மானம் உள்ளவங்களாக இருப்பாங்க. யாருக்கும் பணிஞ்சு போக மாட்டாங்க. பிடிவாதமாக இருப்பாங்க. சுய சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. அதனால் ஆனால் பிடிவாதம்னா நீங்கள் சண்டை போடுறதில்லை. இவங்க அடமெண்ட்டாக யாருன்னு சொன்னாங்கன்னா சரி சரின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக இவங்க என்ன நினச்சாங்களோ அதே செய்வாங்க. அது மாதிரி இவங்களுடைய நடவடிக்கைகளில் இவங்க பிடிவாதமாக இருப்பாங்க. பிறர் சொல் கேட்காதவங்க, தன்னம்பிக்கை அதிகம் உள்ளவங்க, வாதத்தில் வந்து நல்லவங்க. இவங்கள்ட்ட வந்து நல்ல ஆர்கியூமெண்ட் நல்லா பண்ணுவாங்க. நிறையா பேர் வந்து மேடை பேச்சுக்கள் வந்து பேசுகிறவங்களா இந்த அஸ்வதி நட்சத்திரங்கள் இருப்பாங்க. பேசுறது மட்டும் இல்லை, கைத்தட்டல் வாங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மேடை பேச்சு பேசி கைத்தட்டல் வாங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய குடும்பத்தை முதல்ல நம்ம பார்த்தோம்னா இவங்களுக்கு வந்து நண்பர்கள் வட்டாரம் வந்து அதிகமாக இருக்கும். அஸ்வதி நட்சத்திரத்துக்கு நண்பர்கள் வட்டாரம் அதிகமாக இருக்கும். நல்லவர்களாக அதில் வந்து நல்லவங்களாக தேர்ந்தெடுத்து இவங்க ஃப்ரெண்ட் ஆக்கிக்குவாங்க. இவங்களே வந்து செலக்ட் பண்ணி அவங்களா வந்து இவங்களாம் நல்லவங்க, இவங்க கூட தான் பழகணும் அப்படின்ற மாதிரி இவங்களே வந்து ஆட்களை செலக்ட் பண்ணி இவங்க அவங்க கூட பழகுவாங்க. ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் பலமாக இருந்தால் வந்து இந்த இவங்க ஜாதகத்தில் சுக்கிரன்னா 2ஆம் வீட்டுக்கு அதிபதி, அது மாதிரி 7ஆம் வீட்டுக்கு அதிபதி. அதனால் சுக்கிரன் இவங்க ஜாதகத்தில் பலமாக இருந்தால் இவங்க வந்து காதல் திருமணம் பண்ணுறவங்களா இந்த அஸ்வதி நட்சத்திரங்க இருப்பாங்க. குடும்பத்தில் ரொம்ப அக்கறையோடு இருப்பாங்க. குழந்தைங்களை வந்து நல்ல கண்ணும் கருத்துமாக வளர்க்குறவங்களா இருப்பாங்க. மேற்கு திசையிலேருந்து அநேகமாக வந்து திருமணம் அமையும். இவங்களுக்கு வந்து இவங்க இருக்கிற இடத்துலேருந்து மேற்கு திசையில் அநேகமாக திருமணம் இருக்கும். குடும்பத்தில் வந்து அடிக்கடி வாக்குவாதங்கள் பண்ணுறவங்களா, இவங்க வந்து ஏற்கனவே வாதம் பண்ணுறவங்களா இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன்னா, அதனால் குடும்பத்தில் அடிக்கடி வாக்குவாதம் பண்ணுறவங்களா இவங்க அஸ்வதி நட்சத்திரத்தாக இருப்பாங்க. குடும்பத்தில் வந்து நல்ல குடும்பத்தோட நல்ல மகிழ்ச்சியாக நேரம் செலவிடுவாங்க. அதுலேயும் அக்கறை கட்டுவாங்க. இதெல்லாம் வந்து இவங்களோட குடும்பத்தினுடைய அமைப்பாக இருக்குது. இவங்க தொழில் அப்படின்னு எடுத்துட்டோம், கொஞ்சம் ரொம்ப நேர்மையாக இருக்கிறதுனால கண்ணியமாக இருப்பாங்க. இவங்க வந்து நேர்மையாக இருக்கிறதுனால தொழிலில் வந்து கண்ணியமாக இருப்பாங்க. உடன் வேலை பார்க்குறவங்க, கூட வேலை பார்க்குறவங்க, மேலே இருக்கிறவங்க அதிகாரிங்க, இவங்க கூட வந்து இவங்களுக்கு அடிக்கடி பிரச்சனை ஏற்படும். பிரச்சனை ஏற்பட்டாலும் இவங்க வந்து அந்த காரியங்களை நல்ல முறையில் முடித்து பேர் வாங்கி பதவி உயர்வுகள் பெறுவாங்க. அது மாதிரியும் உங்களுக்கு அது மாதிரி ஒரு திறமைசாலியாக இருப்பாங்க. உங்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி உத்தியோக உயர்வுகள்லாம் கிடைக்கும். சீக்கிரம் வந்து சிலருக்கு வந்து சீக்கிரமே நல்ல உயர் பதவிகள்லாம் கிடைச்சிரும். அந்த அளவுக்கு உங்கள் திறமையாக வந்து வேலைகளை செய்வாங்க, டாக்டிஸாக இருப்பாங்க. 25-30 வயசுக்குள்ளே பொதுவாக அஸ்வதி நட்சத்திரக்காரங்க வந்து வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்குறவங்களா இருப்பாங்க. பொதுவாக வந்து இவங்களுக்கு நல்ல யோகமான ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நடக்கும். இவங்க பொதுவாக வந்து அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ரானமி, இந்த வான்வெளி ஆராய்ச்சிகள் அதை செய்யக்கூடியவங்க, அஸ்ட்ராலஜி பார்க்குறவங்க, பேங்க்கில் இருக்கிறவங்க, கிளரிக்கல் ஜாப் பார்க்குறவங்க, மெடிக்கலில் இருக்கிறவங்க, கெமிக்கல் இரும்பு சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி தொழில், எலக்ட்ரிசிட்டி, எலக்ட்ரிசிட்டியில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸு இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. பொதுவாக வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு ஜோதிடத்தில் ஆர்வம் நிறையா இருக்கும். இவங்களுக்கு வந்து நோய்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு வந்து பைல்ஸு, முதுகுத்தண்டு பிரச்சனை. பொதுவாக இவங்களுக்கு வந்து பைல்ஸ் வரும், முதுகுத்தண்டு பிரச்சனை வரும், கணுக்காலில் வந்து வலி இருக்கும், ஒத்த தலைவலி, மைக்ரேன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி ஒத்த தலைவலிகள் வரும். இவங்க வந்து கண்ணாடி போடுறவங்களா இருப்பாங்க. மூளை காய்ச்சல் வரும், மனக்குழப்பங்கள் அடிக்கடி உங்களுக்கு வரும். ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க முடியாமல் மனக்குழப்பங்கள் அடிக்கடி வரும். இவங்களுடைய ராசி சரராசின்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக பிட்டு பிட்டாக முன்னேறணும் அப்படின்னு சொல்லி அந்த முன்னேற்றத்திலேயே முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து அதற்காக முழு மூச்சை தினமும் உழைக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய தசா புத்தியோட பலன்கள் என்ன, இவங்க பிறந்ததுலேருந்து எப்படி இருக்குன்னா, முதல்ல வந்து அஸ்வதி நட்சத்திரன்றதுனால இவங்க பிறந்தவொடனே கேது தசை. அதனால சின்ன வயசில் வந்து மருத்துவ செலவினங்கள் ஏற்படும், உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும், இவங்க அம்மாவுக்கு இந்த உடம்பு பாதிக்கும். இதெல்லாம் வந்து இவங்க குழந்தையா கை குழந்தையா இருக்கும்போது நடக்கும். இதுக்கு அடுத்து சுக்கிர தசை வரும். பொதுவாக வந்து குட்டி சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிர தசையில வந்து ஒரு சில குடும்பத்தில் ஒரு சில கஷ்டங்கள் வரும். ஒரு சில பேர் வந்து நம்ம அவங்க இருக்கிற இடத்த விட்டு பிரிஞ்சு வேறு இடத்துக்கு போகக்கூடிய அந்த விதமான தன்மைகள் வரும். அதனால் வந்து இந்த இவங்க குழந்தை பிறந்து ஒரு 5 வயசு 9 வயசு வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்படுற அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் அதாவது இவங்க அந்த இடத்துல அதான் எல்லாம் தன்னை விட்டுட்டு ஊரை விட்டு வெளியில் போய் வாழக்கூடிய அந்த மாதிரியான ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியவங்களா இவங்க குடும்பம் அனுபவிக்க வேண்டி வரும். அதுக்கப்புறம் நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். அதுக்கப்புறம் நல்ல உயர்வு இருக்கும், வீடு வாகன வசதிகள் எல்லாமே வரும். ஏன்னா சுக்கிரன் இல்லையா, சுக்கிரன் வீடு வாகனங்களுக்கெல்லாம் அதிபதி. அதனால் முதல்ல வந்து அவர் இறக்கி அதுக்கப்புறம் தான் உயர்வுகளை தருவார். ஏன்னா சுக்கிர தசை 20 வருஷம் இவங்களுக்கு. அப்போ வந்து உங்கள் படிப்பு கிடிப்பெல்லாம் அதெல்லாம் படிப்பெல்லாம் முடிச்சிருவாங்க. படிப்பு அதெல்லாம் முடித்து மேல் படிப்புக்கு வந்துடுவாங்க. ஸோ மேல் படிப்புல வந்து சூரிய தசை நடக்கும் இவங்களுக்கு. அடுத்து சூரிய தசைன்றது இவங்களுக்கு 5வது வீட்டு அதிபதி. அதனால வந்து சூரிய தசை பொதுவாக ஆனால் 5வது வீட்டு அதிபதி இந்த இவங்களுடைய வீட்டில் தான் வந்து இந்த சூரிய பகவான் உச்சமாகிறார். அப்படி எப்படி எடுத்துக்கிட்டாலுமே இந்த டயத்தில் அவங்க அப்பாவுக்கு நல்லா இருக்கும், உயர்வு இருக்கும். ஆனால் வந்து இந்த இவங்க வீட்டில் குடும்பம் வந்து எதிர்நீச்சல் போட்டு முன்னேற வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை இருக்கும். பொதுவாக வந்து இந்த பையங்க அப்போ வந்து 20 வயசுக்கு மேலே ஆயிருக்கும் இவங்களுக்கு. அதனால வந்து அப்பாவோட அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு அது பண்ணலையே இது பண்ணலையேன்னு சொல்லி கேட்டு இவங்க அப்பாவோட இவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வரும். அதனால் மன சஞ்சலங்கள் வரும், உஷ்ணம் சம்மந்தப்பட்ட கோளாறுகள் வரும், கோபம் வரும், பிடிவாதம் வரும், பெற்றோர்களோட கருத்து வேறுபாடு இருக்கிறது இருக்கும். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நடக்கும். அப்போ வந்து தனியாக வேலை தேடிக்கிட்டு இல்லை தனியாக ஹாஸ்டலில் இது மாதிரி இவங்க வந்து தனியாக போய் இவங்க படிக்கிறதுக்கு வளர்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் அந்த சூரிய திசையில் வரும். இதுக்கு அடுத்து சந்திர தசை. சந்திர தசையும் உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கும், வீட்டில் குடும்பத்தில் ஒரு சில சிக்கல்கள் இருக்கும். இருந்தாலும் முன்னேற்றம் பாட்டுக்கு அது தொடர்ந்துட்டு இருக்கும். ஏன்னா தொழில் வகையில் அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும், அந்த முன்னேற்றங்கள்லாம் இருக்கும். வீட்டில் தான் வந்து பிரச்சனைகள், மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்படும்.
மோஸ்ட்லி வந்து இவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தான் வந்து திருமணம் நடக்கும். இவங்க வந்து முன்னால் சூரிய தசை சொன்னேன் இல்லையா, சூரிய தசை காலத்தில் அதான் அப்பாவோட கருத்து வேறுபாடுகள்னு சொன்னேன். அந்த காலகட்டத்தில் காதலிச்சால் அந்த மாதிரி காலகட்டங்களில் இவங்க கல்யாணம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். காதலிக்காட்டினா அவங்க சந்திர தசை அந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு திருமணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாமே நடக்கும். அந்த காலகட்டத்தில் திருமணம் வரும், வேலையில் முன்னேற்றம், செழிப்பு, வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி எல்லா விதமான வளங்களும் அப்போ கிடைக்கும். இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு சில சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கலாம். அதுக்கடுத்து செவ்வாய் தசை வரும். அதுக்கடுத்து சந்திர தசைக்கு அடுத்து செவ்வாய் தசை வரும். செவ்வாய் தசை வரும்போது 20, 26, 26, 10, 36, 36 வயசுக்கு 40 வயசுக்கிட்ட வந்திருக்கும். செவ்வாய் தசை 7 வருஷம். இந்த காலகட்டங்களில் இவங்களுக்கு ஏதாவது ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் ஒரு சில பேருக்கு விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி, இடம், மனை, வீடு, வாசல், வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான காலமாகவும் இதாக இருக்குது. இது எல்லாமே நடக்கிற அதே டயத்தில் கொஞ்சம் ஆப்ரேஷன் அது மாதிரியான ஒரு சில விஷயங்கள், விபத்துக்கள் அது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு அடுத்து வந்து இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 50 வயசு கிட்ட வரும். அப்போ வந்து சனி தசை வரும். சனி தசை வந்து ஆக்சுவலாக 19 வருஷம். அதனால் 69, 70 வயசு வரைக்கும் உங்களுக்கு சனி தசை தான். சனி தசத்தில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்குது. ஏன்னா 10ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதி வந்து சனி பகவான். 10ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதி சனி பகவான். அதனால் தொழில் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் சனி பகவான் அதிபதின்றதுனால அது வந்து நல்லா இருக்கும். சனி தசை வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தரும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய பையங்க, குழந்தைங்க, அவங்களுடைய முன்னேற்றங்கள், வாழ்க்கையில் வந்து நல்ல செழிப்பு, எல்லா விதமான விஷயம், கௌரவம், மதிப்பு, நல்லா இவங்க மனசில் நினச்சிட்டு இருந்தது நிறைவேறது, தீர்த்த யாத்திரை போகிறது, இது மாதிரி எல்லா விதமான காலகட்டங்களும் அந்த காலகட்டங்கள் தான் நடக்கும். இந்த சனி தசை அந்த காலகட்டங்கள் நடக்கும். பொதுவாக சனி தசை வந்து இவங்களுக்கு நல்லாவே இருக்கும். இவங்களுக்கு வந்து எட்டி மரம், எட்டி அப்படின்றத ஸ்தல விருட்சம். இவங்களுடைய விருட்சம் அப்படின்றது எட்டி மரம். ஸோ எட்டி மரத்தை வந்து நம்ம கோயில்களில் பயிரிடுறது, அதை வந்து நம்ம பாதுகாக்கிறது, அதுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி வளர்க்குறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு மிக நல்ல செழிப்பை கொண்டு வந்து கொடுக்கும் எட்டி மரத்தை இது பண்ணுறது. இவங்களுக்கு வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரி, ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் ரங்கநாதர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானுக்கு இவங்க வந்து சிறப்பாக பூஜைகள் செஞ்சு வழிபட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதத்துலேயும் உயர்வு உண்டு. அது மாதிரி நாகநாதர் கோயிலில் உள்ள தனஞ்சயர், மன்னார்குடியிட்ட பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் உள்ள தனஞ்சயரை வழிபட்டாலும், ஏன்னா அஸ்வதி நட்சத்திரம்ன்றதுனால கேதுவுக்கு அதிதேவதைன்றதுனால மன்னார்குடி பாமணி நாகநாத சுவாமியில் இருக்கக்கூடிய தனஞ்சயருக்கு அதை வந்து இவங்க வருஷம் ஒரு தரம் வழிபட்டுட்டே வந்தாங்கன்னா இவங்களுக்கு அதுவும் வாழ்க்கையில் பலவிதமான ஏற்றமான பலன்களை தரும். இதான் வந்து இவங்க செய்ய வேண்டிய வழிபாடுகளாக இருக்குது. அஸ்வதி நட்சத்திரக்காரங்கள் எல்லாருக்கும் வாழ்க்கையில் எல்லா விதமான நற்பலன்களும் கிடைக்கணும்னு சொல்லி நானும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.